பரிதா ராஜராஜன் வந்திருக்காரு, அவங்க குழந்தைங்க வந்திருக்காங்க, மற்றும் அனைவரும் வந்திருக்கிறாங்க. சூர்யா சார் அவர்கள் நம்முடைய ஃபங்க்ஷனுக்கு. ரிலாக்ஸ். நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி சோசியல் மீடியா பெஸ்ட் அவார்ட் பேரை கேட்டாலே சும்மா அதிரல. The social media best award ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்பவுமே உங்க எல்லாத்தையும் பத்தி பெருமையா சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நடிகர்கள்லாம் சும்மா அவ்வளோ பெரிய இடத்துல கெத்தா இருக்கும்னா உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களும் என்னுடைய ஃபேன்ஸும் உங்களுடைய கை தட்டல் தான் காரணம். கை தட்டலாமா? தட்டலாமா? தட்டினாங்க ஏன் வரையா அப்படின்னா. Okay, thank you sir.
நன்றி நன்றி நன்றி. உண்மையிலேயே சூப்பராக நல்லா என்கரேஜ் பண்ணுறீங்க. ஏன்னா கல்யாண வீட்டுக்கெல்லாம் ப்ரோக்ராம் போயிருக்கோம். போனால் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறவங்க வரிசையாக ஏறி வருவாங்க. அதனால் அவங்களுக்கு வழி விட சொல்லி எங்களை ஒரு ஓரமாக நிப்பாட்டி வச்சுருவாங்க. யாரும் ஏதோ ஒரு பிள்ளை எங்கே பிறந்துச்சோ எங்கே வாழ்ந்துச்சோ இங்கே தனியாக வந்து நின்று தனியாக பேசிகிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நடு ஸ்டேஜ் சுற்றி மக்கள் எல்லாருமே நல்லா சிரிக்கிறீங்க, நல்லா கை தட்டுறீங்க. இதுவே ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டு எங்களுக்கு. இதான் பெரிய பூஸ்டப்பு. இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற ஃபோனுக்கு நம்ம அடிமையாக உட்காந்துருக்கோம் இல்லையா? ஃபோன் இல்லாமல் யாராவது ஒரு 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 மணி நேரம் தனியாக இருக்க முடியுமா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம ஃபோனுக்கு அடிமையாயிட்டோம். பிஸ்னஸ் எந்நேரமும் பிஸ்னஸ் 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 அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம். சாப்பிடும்போது கூட தோளில் அண்டை கொடுத்துட்டு ஆ சொல்லுங்க அண்ணாச்சி முடிச்சிடலாம், ஆமாம் ஆமாம் ஆ முடிஞ்சிடும், இன்னைக்கு முடிஞ்சிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்து டென்ஷனாக இருக்கும். நம்மளை அதுலேருந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த மாதிரி ஒரு ஷோலாம் நம்ம கிடைக்கும் போது நல்லா மனசு விட்டு சிரிக்கணும், நல்லா கைத்தட்டணும். அதை விட்டுட்டு இந்தவர் வந்து யாரோ டிவிலேருந்து ஒரு தடவை கூட சிரிச்சிடக்கூடாதா ராஜகோபாலசாமி கோயிலில் சத்தியம் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரிலாம் உட்காந்துருக்க கூடாது. அதனால நல்லா மனசு விட்டு சிரிக்கிறீங்க, சிரிங்க. அதே மாதிரி அதே மாதிரி ஒருத்தர் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு கால் வருது, பிஸ்னஸ் கால். எடுத்து காதில் வச்சு பேசுகிறாரு, கேட்கல எதுவுமே. சார் எந்த சிக்னலும் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க நாங்கள் வெளியே வரேன் அப்படின்னு வாசலை விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அதை வந்துறாரு, அப்படியே சிக்னல் வரல. இருங்க நான் மொட்டை மாடிக்கு போகிறேன், நாலாவது மாடி மொட்டை மாடிக்கு போயிட்டாரு, அங்கேயும் சிக்னல் வரல. சார் என்ன சார் இங்கேயும் சிக்னல் வரலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பையன் மேலே ஏறி வந்துட்டான். ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன். அப்பா நீ காதில் வச்சிருக்க டிவி ரிமோட்டு, ரொம்ப நேரமா நீ டிவி ரிமோட்டை காதில் வச்சுட்டு தான் கொல கொலன்னுட்டு இருக்க. நாங்கள் ரொம்ப நேரமாக ஒரே ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கோம் டிவியில், சவுண்டை கூட்ட முடியல குறைக்க முடியல, கொண்டாயா அப்படின்னு ரிமோட்டை பிடிக்க போனேன். அதாவது டென்ஷனில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது செல்ஃபோன் எடுத்து காதில் வைக்கிற மாதிரி ரிமோட்டை எடுத்து காதில் வைக்கிற மாதிரி தெரியாமல் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம செல்ஃபோனுக்கு அடிமையாக இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி லைவான விஷயங்கள் கிடைக்கும் போது நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சிரிங்க, நல்லா கை தட்டுங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நல்லா கை தட்டும் போது நம்ம உடம்புல இருக்க மொத்த நரம்புகளும் வந்து நம்ம கையில் தான் முடிவடையுது. டாக்டர் சார் இருக்கீங்களா இங்கே?
இல்லை, நல்ல வேலை. ஆ. அப்படிங்கும்போது கை நல்லா தட்டும்போது உடம்பில் உள்ள அத்தனை நரம்புகளும் ஒன்றிணைக்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு நம்ம உடம்பு முழுக்க நல்லா பெரிய ஆரோக்கியம் கிடைக்கும். நூற்றம்பது வயசு வரைக்கும் நம்ம வாழலாம். கை தட்டாமல் உட்காந்துருக்கவங்களுக்கு ரெண்டு கிட்னிலையும் ஆறாயிரம் கிலோவுக்கு கல் ஃபார்ம் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அரிகரண்டியை வச்சு சுரண்டி தான் அள்ளணுமா. அதனால கை தட்டாம உட்காந்துருக்காதீங்க, நல்லா கை தட்டுங்க, ஆரோக்கியமாக சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த எங்கள் ஊரில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். எவ்வளோ பெரிய ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டாப்புல, அப்படியே பார்த்துட்டு இருப்பாப்புல. ஆனால் எதிர்காலத்தில் வெயிலில் போகும்போது அது வெயில் மூஞ்சியில் அடிக்கும்ல, இப்படியே போவாப்புல. சூரியன் சிரிக்க வச்சாரா அவங்கள? அது மாதிரி இல்லாமல் நல்லா மனசு விட்டு சிரிங்க. இப்போ ஐபிஎல் கிரிக்கெட் போயிட்டு இருக்கு இல்லையா? ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுமே கூப்பிட்டு பேட்டி எடுப்பாங்க கேப்டனா, ஏன் ஜெயிச்சிங்க, எப்படி ஜெயிச்சிங்கன்னு. அப்போ எப்படி ஜெயிச்சோங்கிறதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இவர் நல்லா பேட் பண்ணார், இவர் ஃபீல்டு பண்ணார் அப்படின்னு. தோத்த டீமை கூப்பிட்டு நீங்கள் எப்படி தோ தோத்தீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க டென்ஷனில் தானே பதில் சொல்லுவாங்க. அப்படி கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அப்படி தோத்த டீம் கேப்டனா நீங்கள் எல்லாரும் வந்து முன்னாடி இன்று ஒரு தகவல்னு ஒரு நிகழ்ச்சி வரும். தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஒரு ஐயா பேசுவார், கேட்டிருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா கூட அவர் வாய்ஸ் நான் பேசுகிறேன், உங்களுக்கே அவரை புரியும். அவர் வந்து ஒரு டீமோட கேப்டனாக இருந்து தோத்துட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் எப்படி பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். இதோட நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
எல்லாரும் கிரிக்கெட் விளாட்றானுங்களே, சரி நம்மளும் விளையாடுவோம் அப்படின்னுட்டு கிரவுண்டு பக்கமாக போனேன். கையில் ஒரு மட்டையை கொடுத்து நிற்க வச்சுட்டானுங்க. பந்து போடுற பையில வந்தான், நாக்கில் வச்சு பஞ்சை ரெண்டு தடவை நக்குனான். என்னடா எச்சிய தடவி மேலே எரிஞ்சிருவான் போலுக்கே அப்படின்னு பயந்தோம்னா அவனே அவன் பேண்ட்டை நல்லா தொடச்சிட்டான். சரி நல்ல வேலை அப்படின்னு நினச்சோம்னா அந்த பக்கமாக திரும்பி அப்படியே போட்டான்.